ஒரு நிமிஷம் கேளுங்க. உங்களுக்கு 55 வயசோ இல்லாட்டி உங்களோட தாய் தந்தைக்கு 55 60 வயசோ இருந்ததுன்னா தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்க. இதை வாழ்க்கை முறையை மாத்திக்க சொல்லுங்க. 6 விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்றேன். 2 விஷயங்களை நீங்க ஜாஸ்தி பண்ணணும், 2 விஷயங்களை நீங்க குறைக்கணும், 2 விஷயங்களை இது வரைக்கும் நீங்க செய்யலைன்னா அதை நீங்க சேர்த்துக்கணும் உங்க வாழ்க்கையில. அது என்னன்றீங்களா? முதல் விஷயம், புரோட்டீன்ங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அது உடலுக்கு 1 கிலோவுக்கு 1 கிராம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சேர்த்துக்கணும். எடுத்த உடனே அது இன்னைக்கே இப்போ 70 கிலோ இருக்குன்னா 70 கிராம் சாப்பிட்டாகணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இன்க்ரீஸ் பண்ணி அது அந்த அந்த 70ங்கிற நம்பர், 70 கிலோவா இருந்தீங்கன்னா அந்த நம்பர் வர்ற வரைக்கும் உங்க வெயிட் என்னவோ அந்த நம்பர் வரைக்கும் அத்தனை புரோட்டீன் நீங்க எடுத்துக்கிறதும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் நீங்க இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது வெஜிடபிள்ஸ். காய்கறிகளை ஒரு பவுல் இல்லாட்டி 2 பவுல் ஒரு நாளைக்கு தயவு செய்து நீங்க சாப்பிடுங்க. அது ஃபைபர் உங்களுக்கு மலமிளக்கியாகவும் இருக்கும், நீங்க கான்ஸ்டிபேஷன் வராமல் பிரச்சனை வராமல் பார்த்துக்கும். சரி, 2 விஷயங்களை நீங்க விடணும். அது என்னன்னா ஸ்டார்ச் அண்ட் கார்போஹைட்ரேட். சுகர்னு வச்சுங்களேன், சுகர் அண்ட் ஸ்டார்ச், இது ரெண்டும். சர்க்கரை அளவு நீங்க பூராத்தையும் நிறுத்தணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே சுகரே சாப்பிட வேண்டான்ட்டு. மெயின் மீலா இருக்கிற அந்த ஸ்டார்ச்சும் சுகரும் அது சைட் டிஷ்ஷா வர்ற மாதிரி, அதாவது சைடு உணவு, அதுக்கான முக்கியத்துவம் குறைச்சிக்கிட்டு நீங்க உணவு பழக்கத்தை மாத்தினீங்கனாலே நீங்க ஆரோக்கியமா இருக்க முடியும். 2 விஷயங்கள் நீங்க சேர்த்துக்கணும்னு சொன்னது என்னன்னா வெயிட் ட்ரைனிங், அதாவது டம்பல், பேர்பெல், அந்த மாதிரி resistance bands, body weight training, ஏதாவது அந்த வெயிட் ட்ரைனிங்கிறது வாரத்துக்கு 3 நாள் செய்யுங்க. வாக்கிங் ஆறாவது பாயிண்ட், அது கம்பல்சரியா உங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க. வாக்கிங்கிறது ரன்னிங்கும் வரும், ஸ்விம்மிங் வரும், சைக்கிளிங் வரும், ஏதாவது ஒரு பழக்கம். நீங்க எதுவுமே பண்ணவே இல்லை அப்படிங்கிற பழக்கத்து பட்சம் நீங்க வாக்கிங்காவது நீங்க செய்ய ஆரம்பிங்க. வாக்கிங் மட்டும் பத்தவே பத்தாது, ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங், வெயிட் ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். வெயிட் ட்ரைனிங் ரொம்ப எல்லாமே நீங்க அதிகப்படுத்தி செய்யாதீங்க. ஒரு நாள் டோட்டலாக தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. 6 நாளைக்கு 3 நாள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுங்க, 3 நாள் வாக்கிங், சைக்கிளிங், ஸ்விம்மிங், ரன்னிங், எதுவோ அந்த பழக்கத்தை நீங்க வாழ்க்கை முறையா நீங்க மாத்திட்டு வந்தீங்கன்னா யாருக்குமே யாரையும் சார்ந்து வாழணுங்கிற பிடிக்காது இல்லையா? நீங்க உங்க குடும்பத்தை விரும்புறா இருந்ததுன்னா உங்களை நீங்க பாத்துக்கணும் இல்லையா? அதுக்காக இந்த 6 2 பழக்கத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க, 2 பழக்கத்தை குறைங்க, 2 பழக்கத்தை சேர்த்துக்குங்க. Thank you so much. Bye bye.